முருங்கைக்கீரையை சமைக்கிற பொழுது உப்பை குறைவாக சேர்த்து சமைக்கணும். ஏற்கனவே உடலில் உப்புச்சத்து இருப்பவர்கள் இந்த முருங்கைக்கீரையினுடைய உப்பையும் சேர்த்து போராட வேண்டியது இருக்கும். முருங்கைக்கீரையை நன்றாக வேக வைத்து அதனுடைய கசப்பை மாற்ற சிறிது தேங்காய் துருவல், நல்ல மிளகு, சிவப்பு வற்றல், சீரகம் போன்றவற்றை சேர்த்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது சாப்பிடுவதற்கு சுவையாக இல்லாவிட்டாலும் கூட உடல் நலன் கருதி சாப்பிட வேண்டிய பொருள் என்று நாம் எண்ணத்தில் கொள்ள வேண்டும். முருங்கைக்கீரையை மற்ற கீரைகளைப் போல பொடி செய்து வெங்காயம் சேர்த்து மசிச்சு சாப்பிடலாம். அடை செய்கிற பொழுது இந்த முருங்கைக்கீரையை அதில் சேர்த்து சாப்பிடுகிறவர்கள் வணக்கத்துக்குரியவர்கள், வாழ்த்துக்குரியவர்கள். இந்த முருங்கைக்கீரை தொடர்ச்சியாக உப்பு குறைவாக சமைத்து சாப்பிட்டு வந்தோமானால் உடலில் உப்புச்சத்து குறைகிறது. சித்தர்கள் உப்பை தயார் செய்வதற்கு கடல் நீரை ஒரு பானையில் கொட்டி கீழே தீ மூட்டி வற்ற வைத்து விடுவார்கள். அந்த உப்பினுடைய நச்சுத்தன்மை போவதற்கு முருங்கைச்சாறு அந்த உப்பிலே சொட்டு சொட்டாக விடுவார்கள் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். முருங்கை இலை சாற்றை கண்ணில் ஏதேனும் கோளாறு வந்தால் விடுகிற வழக்கம் இன்றும் இருக்கிறது. முருங்கை கீரை, முருங்கை பூ, முருங்கை இலை இதெல்லாம் மருத்துவ குணம் கொண்டது. நன்றாக பயன்படுத்த வேண்டும்.